வந்தே
அம்மன் காமாட்சி அம்மனிதோ வந்தே,
காமாட்சி அம்மனிதோ வந்தே.
காமாட்சி அம்மனிதோ வந்தே,
கருவேரி மீதேறி திருசூலபானே,
கருவேரி மீதேறி திரிசூலபானே,
கருவேரி மீதேறி திருசூலபானே,
கருவேரி மீதேறி திரிசூலபானே.
பூமாது நான்முகன் வணங்க, பூமாது நான்முகன் வணங்க. அம்மன் பூரித்து ஆனந்த சந்தோஷம் கொண்டு,
ஆனந்த சந்தோஷம் கொண்டு,
அம்மா பூரித்து ஆனந்த சந்தோஷம் கொண்டு,
ஆனந்த சந்தோஷம் கொண்டு,
பொன்னுமணி மின்னிட, பொன்னுமணி மின்னிட, பொன்னுமணி மின்ன விட கண்ணி வர உன்னிதமாய். அடே பூதகணங்களா,
தாயே உலகமாதா.
இந்த சபையில் அமைந்திருக்கும் மாதா பிதா குரு பெரியோர்களுக்கும் இந்த சபையில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் என் சிறந்தாய்ந்த வணக்கம்.
ஆமா. ஆ ஆ ஆமா. ஆ ஆ வணக்கம் வணக்கம். ஆ தகுந்த வந்து கைலாயமே.
கைலாயமே கோவிலாக விட்டிருக்கக்கூடிய இரண்டாயிரத்தி பதினோரு நேத்திரம் படித்த முக்கன் படைத்த பரமக்கடவுள் இருக்கின்றார் அல்லவா, அன்னவரின் தேவியாகிய அவருடைய இடப்பக்கம் அமரக்கூடிய என் பெயர் தான் உமா பார்வதி.
ஆமா. படைத்த ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அதுவும் தவிர என் பதிவான என் பதிவான மன்னவர் பாலாபினீஸ்வரர்களை சமரம் செய்வதற்கு என்னை காமாட்சி அம்மனாக கொண்டு வரும்படி கட்டளையிட்டார்.
மனவர். ஆ ஆமா. ஆமா.
அதன் பிரகாரம் நான் ஸ்ரீ காமாட்சி அம்மனாக வந்திருக்கின்றேன்.
ஆ உண்மைதான் தாயே.
அதுவும் தவிர வா தெரிவிக்கிறேன்.
ஆ
அண்டர்கள் மனமாறி பொய்ய, அண்டர்கள் மனமாறி பொய்ய, நல்ல ஆனந்த நலமாறும் ஐநந்த தேவர்கள் வந்தனம் செய்ய, நல்ல ஐநந்த தேவர்கள் வந்தனம் செய்ய, மண்டல சொல்வதும் உய்ய, மண்டல சூரர்களும் உய்ய,
மண்டல தோல்வலம் ஐயா
அந்த வாதாபி எனதாபி சூரர்கள் உய்ய,
வாதாபி ஏதாபி சூரர்கள் ஐயா
வாதாபி எனதாபி சூரர்கள் உய்ய,
வாதாபி ஏதாபி சூரர்கள் ஐயா வாதாபி தினத்துடன் வாதாபி தினத்துடன்
மாதுகாதி திறத்துடன் மாதுகாதி திறத்துடன் மாதுகாதி திறத்துடன் நாதுகாதி பாதத்துடன். அடே பூதகணங்களா, நான் வருகின்ற போது தேவர்கள் எல்லாம் நம் குறை அம் அம்மன் வந்து விட்டது, நம் குறை நீங்க நீங்கி விட்டது என்று மலர் மாறி தூவ வேண்டும்.
தாயே பரமேஸ்வரி, ஆ ஆ ஆ உண்மைதான் தாயே.
அது மட்டுமல்ல, இந்த வாதாபி அனதாபி சூரர்கள் என்னை கண்டால் கிடுகிடு நடுநடுங்க வேண்டும்.
ஆ ஆ ஆ நடுநடுங்க வேண்டும் தாயே.
அதுவும் தவிர வா தெரிவிக்கிறேன்.
ஆ
மத்தாளம் தம்புருவினை பாட,
தைதா தைதா
மத்தாளம் தம்புருவினை பாட, மங்கள வாத்தியம் ஜெயமரி போட, நல்ல மங்கள வாத்தியம் ஜெயமரி போட, தத்திமி எனமாதராட, தத்திமி எனமாதராட, அந்த மார்க்கமாய் பக்தர்கள் திருவடியை தேட, அந்த மார்க்கமாய் பக்தர்கள் திருவடியை தேட, சத்திமகா உத்தமியால், சத்திமகா உத்தமியால், சத்திமகா உத்தமியால் முத்துக்கு ஒரு வித்தியாகி. அடே பூதகணங்களா, நான் வருகின்ற போது பம்பை, உடுக்கை, முரசு, வீணை என்று சொல்லக்கூடிய முப்பத்தி ரெண்டு மேலவாதிகளும் தாம் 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 என்று இருக்க வேண்டும்.
தாயே. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ வாத்தியங்களும் உண்மைதான் தாயே.
அதுவும் தவிர என் நாட்டிய மாதர்கள் எல்லாம் என்னை கண்டால் நடினமாடுவோம்.
ஆ ஆமா. ஆ உண்மைதான்.
அதுவும் தவிர வா தெரிவிக்கிறேன்.
ஆ
அந்தரி அகோரி சூலி, அந்தரி அகோரி சூலி, அந்த ஆனந்த நடமாடும் அம்பிகை மாலி, அந்த ஆனந்த நடமாடும் அம்பிகை மாலி, சுந்தரி நச்சரி மாலி சுந்தரி நச்சரி மாலி நல்லா சுச்சாதி சுத்தமாய் அந்திட்ட நீலி நல்லா சுச்சாதி சுத்தமாய் அந்திட்ட நீலி சக்தி மகா உத்தமையா சக்தி மகா உத்தமையா சக்தி மகா உத்தமையா முத்துக்கு ஒரு வித்தியாகி. அடே புதகணங்களா, அந்தரி அகோரி சூலி என்று சொல்லக்கூடிய மதுரையிலே மீனாட்சியாகவும், காஞ்சியிலே காமாட்சியாகவும், மலைநூலிலே அங்காள பரமேஸ்வரியாகவும், வடிவட்டிலே ரேணுகையாகவும் என்று சக்தி ஒன்று சமயம் பதினாறு என்று விளங்கி வரக்கூடிய இந்த உலக மக்களை காத்து வருகின்றேன்.
தாயே அந்தரி ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமாம் தாயே.
அதுவும் தவிர தெரிவிக்கும்
ஆ தாயே மாயன் சகோதரி மன வைத்து காராய்.
மாயன் சகோதரி மனவச்சுக்காராய்,
எம்மா மாயன் சகோதரி மன வைத்து காராய்.
மாயன் சகோதரி மனவச்சுக்காராய்,
மனது கேட்டதொரு வரமதை தாராய்.
மனது கேட்டதொரு வரமத தாராய்.
வந்து என்னை காரம்மா தாயே காமாட்சி மதுர மீனாட்சி வல்வினைய தீரம்மா தாயே காமாட்சி.
அம்மா வந்தென்னை தாயம்மா தாயே காமாட்சி, மதுரை மீனாட்சி வல்வினையை தீரம்மா தாயே காமாட்சி.
உன்னை போல் தெய்வம் உலகத்தில் இல்லை.
உன்னை போல் தெய்வம் உலகத்தில் இல்லை.
எம்மா உந்தன் பெருமையை கண்டவரில்லை.
ஐயா உன்னன் பெருமையை கண்டவரில்லை.
என்னை போல் மைந்தர்களை தாயே காமாட்சி மதுர மீனாட்சி இன்னும் உண்டோ வையகத்தில் தாயே காமாட்சி.
என்னை போல தாயே காமாட்சி மதுரை மீனாட்சி இன்னும் வையகத்திலே தாயே காமாட்சி.
வேப்பிலக்காரி வினைகளை தீர்ப்பாய்.
தாயே வேப்பிலகாரி வினைகளை தீர்ப்பாய்.
காசு வச்சுக்கிறேன் இருபது ரூபா முப்பது ரூபா.
வேப்பிலக்காரி வினைகளை
அவன்கிட்ட கொடுத்து
நீ வேப்பிலகாரி
தீர்ப்பாய்.
அவன்கிட்ட.
வினைகளை தீர்ப்பாய்.
ஏவல்பு தூணியை எடுத்துட்டு வருவாய்.
ஐயா எவள் துணியை எடுத்துட்டு வருவாய்.
பர்வத ராஜனுக்கு தாயே காமாட்சி மதுர மீனாட்சி மகளாக நீ பிறந்தாய் தாயே காமாட்சி.
எம்மா வருவாத ராஜனுக்கு தாயே காமாட்சி மதுரை மீனாட்சி மகளாக நீ பிறந்தாய் தாயே காமாட்சி.
தாயே பராசக்தி உன் அருகாமையில் சிவகணங்கள் உன் பாதத்துக்கு கோடான கோடி வந்தனும் தாயே. மங்களம்
என் என் பாதமலை போற்றி செய்த
ஆடுவா.
என் பாதமலை போற்றி செய்த புதகணங்களா எப்பா புதகணங்களா, என் பாதமலை போற்றி செய்த பூதகணங்களா எப்பா பூதகணங்களா.
டேய் நான் போய் பின்னாடி ஏறுடா, அதான் உங்கள்கிட்ட கொடுத்தேன்.
நீ பாலுலகில் வாழ்ந்திருப்பாய்.
ஃபோன் இட்டு போட்டு உட்காரு.
வன்னியா ஆ
என் பாதத்தை பணிந்தபடியால் என்றென்றும்
வன்னியர்
ஆ மிக்க சந்தோஷம் தாயே.
சுகமாய் வாழ்ந்திருப்பாய்.
என் மகனானவன் என்னை கோரி தவம் இருக்கிறார்.
என் மகனானவன் என்னை கூறி தவம் இருக்கிறார்.
சென்று மகனை காண வேண்டும்.
சென்று மகனை காண வேண்டும்.
வன்னிய மகாராஜன் ஆட்டுப்பட்டியா
எங்க கூட அந்த படையப்பா இன்னைக்கு வராத?
பாத்தியா படி.
யாரும் உன்னை ஒருத்தர் சொல்ல மாட்டாங்க. உன்னை ஒருத்தரை கூட ஒண்ணும் சொல்ல மாட்டாங்க.
காமாட்சி அம்மானியே மனோன்மணி, காமாட்சி அம்மானியே, என்னை காரும் பராம்பரி கிருபை கண்ணுள்ளே கமல பாதமோ சரணம் மனோன்மணி, கமல பாதமோ சரணம். நித்தியாதம்பரி நிர்மண பஞ்சாச்சரி நித்தமா பூரணியே மனோன்மணி ஆலபூரணியே. பக்தி உடனே தவ துணி செய்யும் பாதமயான் சரணா மனோன்மணி, பாதமயான் சரணா. அந்த சக்தி ஆதி உமாயவரே சந்திர ஜடாதாரியே மனோன்மணி, சந்திர ஜடாதாரியே.
ஹலோ, போயிட்டியா? வண்டி கண்டுபிடிச்சியா?
தாய உலகமாதா திருப்புரே தகனி திருப்புர தகனி அரியன் அரிய திருவடி அடியன் போற்றி போற்றி.
போதும்.
திருவடி போற்றி போற்றி
ஓம் பிரம்மா தேவர் கிட்டி அடியேன் அடிய திருவடி போற்றி போற்றி.
போற்றி போற்றி
ஓம் பிரம்மா ஞான சித்திர அன்பன் பாதமே என் திருவடியை போற்றி போற்றி.
போற்றி போற்றி.
சுருதிகள் உணர்ந்த உன் பாதமே இனி அடிய சரண சரண போற்றி. அல்லது தாயே தாயே உங்களுடைய வன்னிய மகாராஜன் அனைவரும் கோடி வந்தனம் தாயே.
ஆ ஆ ஆ என் மகள உண்டாகட்டும்.
பரவாயில்ல.
டேய் இது அவன் வரும்போது எடுத்துன்னு போயிடுறான்.
என் பாதமலை போற்றி செய்த வன்னியனே அப்பா மக என் மகனே.
டேய் ஏந்துக்க மாட்டேங்குது, உடம்பே போகணும்
பரமாரே போற்றி செய்த அந்நியரே அப்பா என் மகனே.
என் பாதமலை போற்றி செய்த.
வன்னியனே அப்பா என் மகனே, என் பாதமல போற்றி செய்த வன்னியனே அப்பா என் மகனே, பார்வுலகில் வாழ்ந்திருப்பாய். கேளும் மணியனே, என் பாதத்தை பணிந்தபடியால் என்றென்றும் புகையுடன் வாழ்ந்திருப்பாய்.
தாயே. ஆ ஏன் எனக்கு
ஏய், நீ யாரு?
அம்மா.
அம்மா, இன்றைய தினத்திலே
கேளும் கண்மணி வன்னிய மகாராஜனே, உனக்கும் லாவண்யா சாரவலிக்கும் திருமணம் செய்து
கேளும் கண்மணி வன்னிய மகாராஜனே, உனக்கும் லாவண்யா சரவலிக்கும் திருமணம் செய்து இப்பொழுது ஐந்து பிள்ளைகள் பிறந்திருக்கின்றார்கள்.
இப்பொழுது ஐந்து பிள்ளைகள் பிறந்திருக்கின்றார்கள். அவர்களை நானே தாளாட்டி சீராட்டி வளர்த்து வருகின்றேன்.
அவர்களை நானே தாளாட்டி சீராட்டி பார்த்து வருகின்றேன்.
ஆ, ஆகட்டும் தாயே.
ஆகட்டும் தாயே.
ஆ, ஆகட்டும் தாயே, நீ சொல்லு. ஆகட்டும் தாயே.
ஆகட்டும் தாயே.
ஆ, தாளாட்டப்படுகின்றது குழந்தைகளை மகிழ்ந்து
குழந்தைய.
குழந்தை குழந்தை போகணும்.
போகின்றது. தொட்டிலிலே குழந்தையை தொட்டில் வைத்து தாளாட்டுபவர்கள் அனைவரும் யாராக இருந்தாலும் வந்து குழந்தையை தொட்டிலிட்டு தாளாட்ட வரலாம்.
ராஜத்தா நூத்தி ஒண்ணு எடுத்தா சும்மாவா? அள்ளி அள்ளி அப்படி பண்ணிட்டா.
யாரோ.